தமிழக துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருக்கோகர்ணம் திமுகவினர் ஏற்பாட்டில் எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாநகர பத்தொன்பதாவது வட்ட கழகம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் ஏழை எளிய மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் மற்றும் மாமன்ற தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலை என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா, திமுக மாநகர செயலாளர் ஆ செந்தில் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் வருகை தந்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர பத்தொன்பதாவது வட்ட கழக திமுகவினர் தென்றல் சேகர், சீதா ராஜா, நாராயணசாமி குமார், சின்னதுரை, டி மாரிமுத்து, உதயகுமார், கணேசன், சரவணன், சங்கர், குருமூர்த்தி என ஏராளமான நிர்வாகிகள் உடனிருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள், தூய்மை பணியாளர்கள், பள்ளிச் செல்வங்கள் நலத்திட்ட உதவிகளை வாங்கி பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.